பாஜகன்ற வார்த்தையே வந்து காஞ்சிபுரத்துல அவர் யூஸ் பண்ணவே இல்லை. அதிமுகவையும் ஒரு துளி கூட அவர் விமர்சனம் செய்யவே இல்லை. முழுக்க முழுக்க திமுக மட்டும்தான் அட்டாக் பண்ணிட்டே இருந்தாரு. ஸோ இதுக்கப்புறமும் அவருடைய மூமெண்ட்ஸ் இதே மாதிரி இருக்குன்ற பட்சத்துல மேபி விஜய் அதிமுகவோட, அதாவது பாஜக இருந்தாலும் பரவாயில்லைன்னு போய் சேர்ந்துருவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்க சமயத்துல, இன்னொரு பக்கம் செங்கோட்டையன், ஓபிஎஸ் அண்ட் டிடிவி இதுங்க மூணு பேரும் சேர்ந்து விஜய் கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா எடப்பாடி அதை எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிறதா ஒரு பெரிய ஒரு கொஸ்டினா இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் திமுகவை சமாளிக்கணும், அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் ஜெல்லாகலன்னு சொல்லக்கூடிய அரசியல் விமர்சனங்களை சமாளிக்கணும், இதை தாண்டி இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிக்கும் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் போயிட்டு வரணும். அவருடைய வயதும் சரி, அவருடைய அந்த அனுபவத்தையும் சரி, ரெண்டையும் கலந்து யோசிச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு ப்ரெஷர்ல அவர் ஓடிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த நேரத்துல கூட இருந்த இந்த செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்களும் இதே மாதிரி பண்ணும்போது எடப்பாடி அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் இதுவரைக்கும் எந்த கட்சியுமே தவெக கூட கூட்டணிக்கே வரல, ஒரு சின்ன லெட்டர் பேட் கட்சியாவது உங்களோட கூட்டணி வந்துச்சா அப்படின்ற கேள்விக்கு அதிமுகவுல அடிப்படை, அதாவது அடிமட்ட தொண்டன்ற தாண்டி எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல பல வியூகங்களை வகுத்து கொடுத்த செங்கோட்டையன் மாதிரியான ஒரு தலைவர்கள் இந்த பக்கம் வரும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு அது இன்னும் ஒரு அதிக மைலேஜை கொடுக்கும்ன்றது மட்டும் நிதர்சனமான உண்மைன்னு சொல்லி தான் விமர்சகர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.